லவி காய்ஸ், ஒரே சத்தமாட்டு இருந்துச்சு. கதவு திறந்து பார்த்தா மழையும் காத்து மாட்டு தான் இருந்துச்சு. அந்த மழையில கூட நனைஞ்சு நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துட்டு இருந்தான். என்னல இந்த பக்கம் சொல்லி கேட்டா முடி வெட்ட போனோம்னு சொல்லிட்டு இருந்தான். தொப்பியை கலத்தி பார்த்தா காடு போல முடி வளர்த்து வச்சிருக்கான். அவன் உடனே உனக்கு தெரிஞ்ச ஏதாச்சும் நல்லா முடி வெட்டு கடை இருக்கான்னு சொல்லி கேட்டான். நான் உடனே எனக்கு ஒரு கடை தெரியும், வா உனக்கு கூட்டு போறேன்னு சொல்லிட்டு ஃபாஸ்டா அங்கிருந்து கிளம்பி கூட்டு போயிட்டு இருந்தேன். முடி வெட்ட என் ஃப்ரெண்டு எங்க கூட்டு வந்தேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ராமபுதூர் கலுங்கு ஜங்ஷன்ல இருந்து லெஃப்ட் சைடு திரும்பி போகக்கூடிய வழியில லெஃப்ட் சைடு என்ட்ரன்ஸ்ல இருக்கக்கூடிய யங் சலூனுக்கு தான் கூட்டு வந்திருந்தேன். கடை என்ட்ரன்ஸ்ல யங் சலூன் சொல்லி பயங்கரமாட்டு செட்டப்லாம் வேற பண்ணி வச்சிருப்பாங்க. நான் என் ஃப்ரெண்டு நான் சொன்ன கடை இதான், உள்ள வந்து பாருன்னு சொல்லி ஃபாஸ்டா அவனை உள்ள கூட்டு போயிட்டு இருந்தேன். கடைக்கு உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஆம்பியன் செட்டப்லாம் சும்மா அட்டகாசமாட்டு அடி பொலியாட்டு பண்ணி வச்சிருப்பாங்க. கடை செட்டப்லாம் நல்லா சுத்தி பார்த்து முடிச்ச பிறகு என் ஃப்ரெண்டை கூட்டிட்டு போய் ஓனர் கிட்ட போய் எந்த மாடல முடி வெட்டி கேட்கறானோ அந்த மாடல முடி வெட்டி கொடுத்துருங்க அப்படி சொல்லிட்டேன். அந்த நேரம் எந்த மாதிரி தம்பி கட்டிங் போடணும்னு சொல்லி கேட்டாவ நம்ம ஃப்ரெண்டோட முல்லட் கட்டிங் போட்டு விட்டுருங்க அப்படி சொல்லிட்டான். அந்த நேரம் ஃபாஸ்டாட்டு கட் பண்ண தொடங்கிட்டாங்க. எவ்வளவு பொறுமையாட்டு கட் பண்ண முடியுமோ அவ்வளவு பொறுமையாட்டு பார்த்து பார்த்து இருந்து கட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்டுக்கு மண்டையில கிளிப் எல்லாம் எடுத்து வச்சு கத்திரிக்கோல் எடுத்து தர மாட்டு வெட்டிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்ல மக்களே, ஹேர் கட்டிங்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பட்ஜெட் கம்மியாட்டு தான் பண்ணி கொடுக்குறாங்க. உங்க வீட்டுல மேரேஜ் ஃபங்க்ஷன்னாலும் மாப்பிளைக்கு மேக்கப்லாம் வேற தர மாட்டு பண்ணி கொடுத்துருவாங்க. அவங்க கடையிலே பாத்தீங்கன்னா ஃபேஸ் வாஷ் பண்றது, டை அடிக்குது எல்லாமே ரொம்பவே பட்ஜெட் கம்மியா தான் பண்ணி கொடுக்குறாங்க மக்களே. நம்ம ஃப்ரெண்டுக்கு வேற மீசெல்லாம் வேற ட்ரிம் பண்ணி புருவத்துல ரெண்டு கோடெல்லாம் போட்டு அவனுக்கு பிடிச்சது போல முடியெல்லாம் வெட்டி சேவிங்லாம் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம ஃப்ரெண்டு வேற கொஞ்ச நேரத்துல கண்ணாடியை பார்த்து ஒரு நாலு போட்டோ வேற எடுத்துட்டு நானால எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தா உங்களுக்கு பட்ஜெட் கம்மியாட்டு ஹேர் கட் பண்ணி facial, face wash, oil massage பண்ணணும்னு சொன்னா கடையில ட்ரை பண்ணி பாருங்க மக்களே. கடை கரெக்டா எங்க இருக்கு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ராமன்புதூர் கலுங்கு ஜங்ஷன்ல மக்களே இருக்கு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க மக்களே.